வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. மாய் முருகா நல்லா தூங்கிட்டேன். நம்ம காலையில் வந்து இங்கே திருநீர்மலை குன்றத்தூர் போயிட்டு வந்தோம். நான், மருமக, ஒய்ஃபு, பேரன். வெயில்னா வெயில், சரியான வெயில் இன்னைக்கு, பயங்கரமான வெயிலுங்க சென்னையில். பா உடம்புல ஏரியா காரு உக்காந்தா கூட அவ்வளோ ஏசி ஒர்க் பண்ணல. நம்மளது சின்ன காரு, ஏசி ஒர்க் ஆகாது இருக்காது. என்ன தான் ஃபுல் ஏசியில் போட்டாலும் கூலிங் இருக்காது. குழந்தை வேறு அந்த வெளியே வந்தோடனே கார்லேருந்து எப்படா இறங்கி ஓடணுன்ட்டு விளாடணுன்னு பார்க்குறான். ஸோ கொஞ்சம் இதாகிடுச்சு. காலைல என்ன பண்ணோம், காலைல எழுந்திரிச்சி சாப்பாடு மட்டும் செஞ்சு ரசம் செஞ்சோம். அதை அப்படியே கலக்கி சூரி கொண்டு கொடுத்துட்டு ஒரு டப்பாவில் கட்டுன்னு போயிட்டோம். அவ்வளோ, வேறு ஒன்றும் செய்யலை, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். திருநீர்மலை திருநீர்மலை போனோம். சாமி அதாவது பதினொன்னே முக்கால் பன்னெண்டுக்கெல்லாம் க்ளோஸ்டு. நாங்கள் அங்கே இறங்குறப்போ பதினொன்று ஐம்பது. எங்கே படிக்கட்டு இறங்குறப்போ கீழே இருக்கோம் சொன்னாங்க, சீக்கிரம் மேலே போங்க. நாங்கள் ரெண்டு படிக்கட்டு ஏறணும். அங்கே இருக்கிற கோயில் மூட்டாங்க, சாமி மூட்டாங்க. கஷ்டமாக போச்சு, என்னடா இவ்வளோ தொலை வந்து ஆகணும். மறுபடியும் பாதி தொலை போனோம். இன்னும் நாலு பேர் உட்காந்தாங்க. கோயில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி கீழே வந்துடலாம் நினச்சோம், பாதி படிக்கட்டு ஏறிட்டோம். இருந்தால் மருமகன் வந்து ஸ்பீடாக ஏறிட்டாங்க. அவங்க நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, சின்ன வயசு இல்லையா, அது ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. பயங்கர எக்ஸசைஸ் பண்ணுவாங்க அவங்கெல்லாம், பயங்கரமான எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. டீ காஃபி சுகரே கிடையாது, மூணு மாதமாக சுகரே சாப்பிடல அவங்க. ஸோ அவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு குழந்தைய தூக்கி விட்டு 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 விட்டுன்னு எங்கேயோ போயிட்டாங்க. அப்புறம் நீ போய் இல்லுமா சொன்னாங்க, போயிட்டாங்க. பின்னாடி என் ஒய்ஃபு கால் கொஞ்சம் ஜவ்வு கொஞ்சம் ப்ராப்ளம், நம்மளுக்கு தொப்பை. நான் ஏறி ஏறி போயிட்டு எப்படியோ போயிட்டோம். பார்த்தா கீழே சொன்னாங்களா கோயில் மூட்டாங்க மூட்டாங்க. பார்த்தா கருவறை திறந்துருந்துச்சு, ஐயர் இருந்தார். கிட்ட போனால் ஐயர் நம்ம மேலே இங்கேயும் பார்த்தாரு. சார் அவர் என்ன நினச்சார் தெரியல, சார் நீங்கள் நான் டிஆர்லங்க அதே மாதிரி தான் போயிருந்தேன் நான். தலைமுடிங்க பாருங்க. ஐயர்கிட்ட சாமி நல்லா இருக்கீங்களா சார்? நான் சார்லாங்க, நான் யூடியூபர் தான். அப்படிங்களா, வாங்க வாங்க சொல்லி என்ன விசேஷம் கேட்டது. இன்றைக்கி வந்து என் ஒய்ஃபுக்கு பிறந்தநாள், என் பேரனுக்கு நட்சத்திர பிறந்தநாள். ஸோ சொன்ன ஆரத்தி கீரத்தி காமிச்சு குழந்தையில ஒரு மாலை போட்டு கொடுத்தாங்க. காசு போட்டு கும்பிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லாஸ்ட் நாங்கள் தான் தரிசனம், அது சந்தோஷமாச்சுங்களேன். அதே மாதிரி குன்றத்தூர் போனோம். குன்றத்தூர் ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கெலாம் க்ளோஸ் ஆகிடும். ஒன்றே கால் மணிக்கு மேலே போகிறோம். கரகரன்னு போனோம், சாமியாண்ட போகிறோம். கடைசியில் முடிய போது நான் யாராக இருந்தாலும் சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சாமி? வணக்கம் சாமி, நல்லா இருக்கீங்களா சாமி? ஆ வாங்க வாங்க அப்படி சொல்லி அவங்க பார்த்தேன். சொன்ன மாதிரி யூடியூபரு என்ன டான்ஸ் எல்லாம் பண்ணணும் அதெல்லாம் சொன்னோன்னா வாங்க வாங்க நில்லுங்க சொல்லிட்டு அவங்களும் கேட்டாங்க என்ன விசேஷன்ட்டு சொன்னேன். ஸோ எங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு மாலை, குழந்தைக்கு ஒரு மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்களுக்கு காசு போட்டு கும்பிட்டு வெளியே வந்து பிரசாதம் சாப்பிட்டு வந்தால் வெயில் உட்கார முடியல, அவ்வளோ ஒரு சூட்டு வெயில், சரியான வெயில். மூச்சு வாங்கி வீட்டுக்கு வந்துட்டு சேர்ந்துட்டோம். ஒரு நாலு மணி வந்து வீட்டில் சூர்யா அவன் சாப்பிட்டு நல்லா தூங்கின்னு இருந்தான். வந்து ப படுத்துட்டேன். படுத்துட்டு இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி எந்திரிச்சு உக்காந்தேன். அதான் டயர்டாக இருக்குது. எவ்வளோதான் மழை இருந்தாலும் சரி எவ்வளோதான் வெயில் இருந்தாலும் நம்ம வெளியே போயிட்டு வந்துடுறோம். இதே மழை இருந்தால் போக முடியுமா? நச நச நசன்னு இருக்கும். இந்த மழையை நம்ம திட்டுறோம்.
வெயில சாரி வெயிலை நம்ம தாங்க முடியன்ற அவ்வளோ பயங்கர வெயில் இருக்கும், தா தாங்க முடியணும். ஆனால் போயிட்டு வந்துடுவோம். மழைன்னா ஒரு இடத்துக்கும் போக முடியாது இல்லையா? சரி ஓகே, இப்போ கீழே போயிட்டு கடைக்கு கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்கு. இன்னும் என்னமோ எழுதி கொடுத்துருக்காங்க மருமக. என்னது குடமிளகா, SPRING ONION, அது என்னங்க கடுகு எண்ணெயா, அது என்னென்னமோ எழுதி கொடுத்தேன். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து என்னமோ பண்ண போகிறாங்களாம். பேர் ஞாபகம் இருக்குங்க. காலிஃப்ளவர் நம்மளுக்கு இந்த இந்த வடநாட்டு சைடு பேர்லாம் வராது. என்னமோ சொன்னாங்களே காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் என்னமோ சொன்னாங்க. அது அந்த குடமிளகா ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் போட்டு அந்த டக்குன்னு வர மாட்டேங்குது. அது ஏதோ தொக்கு மாதிரி பண்ணி தோசைக்கு தொட்டுக்க போகிறாங்களாம். நீங்கள் தொட்டுக்குமா, நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. பிடிக்காதுல்ல, டைம் ஆகும் எடுக்கிறதுக்கு. தேங்காய் பத்தை நாலு வாங்கி வந்தோமா, அரைச்சம்மா, சட்னி போட்டோமா, சாப்பிட்டா வேலை முடிச்சு. அது பேர் வர மாட்டேங்குங்க. பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி வரமாட்டேங்குதே. நல்லா குழ குழன்னு இருக்கும் காலிஃப்ளவர். ஞாபகம் வந்தோன்னு சொல்கிறோம், ஓகேவா? மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் அதுதான் அந்த வாயில் நுழைய நுழைய நம்மளுக்கு கோபி மஞ்சூரியன். அது கோபி மறந்துச்சு, காலிஃப்ளவர் மஞ்சூரியன். ஏ காலிஃப்ளவருக்கு இங்கிலீஷ்லையா ஹிந்திலையா தெரியல. கோபினா ஹிந்தியா இங்கிலீஷா? காலிஃப்ளவர்
காலிஃப்ளவருங்கிறது இங்கிலீஷு.
கோபின்றது
தெரியல எனக்கு.
எந்த ஒரு கோபி? கோபி செட்டிப்பாளையமா?
தெரியல.
எனக்கே தெரியல. அது கோபி சொல்லிட்டாங்க, கோபி மஞ்சூரியன் பண்ண போகிறாங்களா அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்னு. அப்புறம் வந்து இப்போ குடமா வேறு என்னது இது? கடுகெண்ணையா? அது இங்கிலீஷில் என்ன?
Soya sauce.
Soya sauce. Soya sauce Tamil என்னது?
சோயா சாஸ் வந்து எனக்கு தெரியலங்க.
தமிழில் என்ன தெரியலைங்க,
சோயா எண்ணெய் தான் நினைக்கிறேன் எனக்கு. சா சோயா சாஸ் தெரியல எனக்கு.
தெரில. நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம வெண்டைக்காய் தொக்கு, உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் குஸ்தா தான் தெரியும்.
ஆக்சுவலா வந்து ஆம், ஏன்னா எங்க வீட்ல இருக்கிறப்போ இது வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுனா என்னன்னே தெரியாது எங்களுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே யூஸ் பண்ணதே கிடையாது. பூண்டு தேவைன்னா பூண்டு வந்து தனியா நாங்க யூஸ் பண்ணுவோமே தவிர, ரெண்டுமே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்துலயும் போடுறாங்களே அந்த மாதிரி நாங்க போட்டதே கிடையாது.
தெரியாது.
கரம் மசாலா எதுவுமே யூஸ் பண்ணதே இல்லை. நான் பண்ணதே வந்து நான் இங்க கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இங்கேயே வந்து நம்ம பண்ணோம்ல. அதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாது நாங்க.
தெரியும்
அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, நிறைய இந்த சோயா சாஸு, சில்லி சாஸு எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது.
நிறைய பேருக்கு. ம் அப்போ பிரியாணி பண்ணுவாங்க. ம் இப்போ தான் அது இல்லாமல் இருக்கிறது இல்லை. இப்போல்லாம் ஃபாஸ்ட் அண்டு ஃபாஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது அஞ்சு ரூபா பாக்கெட் வந்துச்சு, மூணு ரூபா பாக்கெட் வந்துச்சு, ரெண்டு ரூபா பாக்கெட் வந்துச்சு. கட் பண்ணுமா போட்டோமா. ஆனால் அதெல்லாம் வினிகர் சேர்த்தா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஆக்சுவலி நேச்சுரலாக அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். அதாங்க சோயா சாஸ் அப்படின்னா தமிழ் என்ன சொல்லுங்கள்? சோயா சாஸ் கடுகெண்ணெய் என்னது?
சோயா சா
கடுகெண்ணெய் என்ன சொல்லுவாங்க?
இங்கிலீஷில்?
மஸ்டர்ட் ஆயில் தானே
ஆ, மஸ்டர்ட் ஆயிலில் கரெக்டு. அப்புறம் சோயா சாஸுக்கு தமிழ் என்ன தெரில. கொஞ்ச நேரத்துக்கு நானும் மறந்துட்டேன். காலிஃப்ளவர் என்ன பண்ண போகிறாங்க இன்னைக்கு கேட்டால் மஞ்சூரியன். உனக்கு காலிஃப்ளவர் மஞ்சூரியன் கிடையாது, அது கோபி மஞ்சூரியன். கோபி மஞ்சூரியன் சரி, உருளைக்கிழங்கு என்ன சொல்லுவாங்க? ஆலு பரோட்டா.
அது ஹிந்தியில் சொல்லுவாங்க.
ஆலு மஞ்சூரியனா?
ஆலு மஞ்சூரியன்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆலு பரோட்டா தான் சொல்லுவாங்கல்ல, கோபி மஞ்சூரியன். இன்றைக்கி அதை பண்ண போகிறாங்களாம். அவங்க பண்ணுற நான் கீழே போயிட்டு தம்பி கூட்டிகிட்டு வந்துடுறேன், வாங்க போகலாம். ஓகே, இங்கே SPRING ONION இருக்கா இல்லையா தெரியலையே. அம்மா ஒரு குடமிளகா எடுத்துக்கலாம். அம்மா தங்கச்சி, SPRING ONION இருக்கா? SPRING ONION இருக்கா?
நீ இல்லையே, காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சா? இந்த ஒரு குடமிளகா எடுத்துன்னு இருக்கேன். இந்தம்மா ஒரு குடமிளகா. சோயா சாஸ் இருக்கா நம்மக்கிட்ட?
சோயா சாஸ் இல்லைண்ணா.
என்னம்மா SPRING ONION இல்லை, சோயா சாஸ் இல்லையோ? இது எவ்வளோ பாரும்மா.
SPRING ONION எப்பயுமே இருக்கும். இந்த வாட்டி தான் இல்லை.
அது உங்ககிட்ட இருக்குன்னு வந்தேன். இல்லை குடமிளகா எவ்வளோ?
இந்தாங்கண்ணா, எட்டு ரூபாய்.
எட்டு ரூபா. இது எட்டு ரூபா இது ரைட். இப்போ நான் எங்கே போவேன் ஸ்ப்ரிங் ஆனியனுக்கு? சரி, இது இருக்கட்டும். இது எட்டு ரூபா. யார் ஃபோட்டோ எடுக்கணும்? என் கூட ஃபோட்டோ எடுக்கணுமாம்மா? எடுமா எடுமா, வா வா, இதை எடுமா. நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க பொண்ணு கூட வந்து ஃபோட்டோ எடுக்கணாங்க. இந்த எவ்வளோ இருக்கு பார்க்கலாமா? ரொம்ப பெருசாக இருக்கு. சரி ஓகே விடுங்க. அம்மா தங்கச்சி, ஒரு காலிஃப்ளவர் எவ்வளோம்மா இது? முப்பது ரூபாவா? எடுத்துக்கிறேம்மா ஒன்று. குடமிளகா வச்சுட்டேன். முப்பது ரூபா. பக்கத்தில் பக்கத்தில் கடைக்கு போகணும். SPRING ONION தான் நம்மளுக்கு எங்கேயும் கிடைக்கல. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். வணக்கம் தலைவரே, கற்பூரம் ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க. இவ்வளோ கூட்டமாக இருக்கு. பையா சோயா சாஸ் இருக்கா? ஒன்று கொடுங்க. எவ்வளோ பையா? இருபத்தஞ்சு ரூபா ஒன்று கொடுங்க. ஓகே, இந்த சோயா சாஸ் இருபத்தஞ்சு ரூபா. சோயா சாஸ் தமிழில் என்னன்னு யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கடுகு மஸ்டர்டா என்ன, கடுகு என்ன, சோயா சாஸ் தமிழில் என்ன சொல்லுங்கள். ஓகே, அடுத்து என்ன வாங்கணும் நாங்கள்? Red chilli sauce, green chilli sauce இருக்கா இல்லையா தெரியல. மறுபடியும் கடைக்கு. பையா அம்மா, red chilli sauce green chilli sauce இருக்கா? கொடுங்க. இல்லை வீட்டுக்கு போகல, பாதியிலே பார்த்துட்டேன். ஃபோன் வந்துச்சு. க்ரீன் சில்லி அப்படி எடுங்க. ரெட் சில்லி இது எவ்வளோ? இது எவ்வளோ? கீழே வந்துச்சு, நான் எடுத்துக்கிறேன்.
ஒரே ரேட் தான், இருபத்தஞ்சு ரூபாய்.
இது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவா? சரி ஓகே. அது நம்ம கடையிலே போயிட்டு கோபி மஞ்சூரியன் வாங்கிக்கலாம் போல இருக்குது. நாலஞ்சு கடை போயிட்டேன். பட் SPRING ONION மட்டும் எங்கேயும் கிடைக்கல. எங்கே கிடைக்கணும்னு தெரில. இப்போ அதுக்கு அலைஞ்சின்னு இருக்கேன். குடமிளகா வாங்கிட்டேன். மாவு மட்டும் வாங்கணும். சரி மாவு கட்டை இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம ஒன்று எது தேடி போகிறோமோ அது கிடைக்காது நம்மளுக்கு. போகலாம் வாங்க.
டைம் ஆகினே இருக்குது. ஸ்ப்ரிங் ஆனியன் மட்டும் கிடைக்கல. நம்மக்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கா? எங்கே தான் கிடைக்கும்? சுத்த சுத்தம் சுத்தம் கிடைக்க மாட்டேங்குது. மாவு இருக்கா? சரி, மாவு ஒரு கிலோ கொடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் எங்கே தான் போய் தேடுறது? அம்மா முருகா. சரி, அங்கே ஒரு கடை போய் பார்க்கலாம். அவ்வளோதான், அதுதான். ஐயோ, மாவு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன் பாருங்க. மாவு வச்சுட்டேன். மறுபடியும் போகிறதுக்கா? மறுபடியும் போனோம். இப்போ அந்த ஏரிக்கரைன்னு ஒரு கடை இருக்குல்ல முனையில், அங்கே மேபி இருக்கலாம்ல. அங்கே இல்லைன்னா அது வேளச்சேரி விஜயநகர் தான் போகணும். அது மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போகணும். நாங்கள் இருக்குங்களே அந்த பக்கம் ஃபுல்லாக ஏரி. இந்த ஏரிக்கரை ரோட்டில் ஒரு கடை இருக்குது, இந்த பெரிய கடை. இங்கேயும் ஸ்ப்ரிங் ஆனியன்னா வீட்டுக்கு போக வேண்டியது தான். தேடுறப்ப தான் நம்மளுக்கு கிடைக்காது. மாலைக்கரை தம்பி, ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்காப்பா? எங்கே இருக்கு? கிடைச்சா லக்கு. ஆ இருக்கு. அம்மா தங்கச்சி எவ்வளோம்மா இது? அவ்வளோதானே? பத்து ரூபா தானா? பரவாயில்லையே, இதான் கம்மி. வெற்றிகரமாக அந்த வாங்கியாச்சு. கிடைக்குமா கிடைக்கும் நினச்சேன். எல்லாத்துக்கும் அலைய வேண்டியதாக இருக்குது. வாழ்க்கையே எல்லாம் எல்லாத்துக்கும் டைம் தான் வரணும் போல இருக்குது. நம்மளுக்கும் நம்மளுக்கு எப்போ சான்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் டிவி எதுனா ஒரு சேனலில் இது மாதிரி தான் அலைஞ்சி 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 தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் அப் வணக்கம் அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு
என்ன அட்லி சொல்லுங்க.
இன்னைக்கு காப்பி
என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின்?
தொன்னுங்க வாங்க வாங்க தொன்னுங்க.
ரைட், ஓகே. யார் கொடுக்கணும்? யாராவது கொடுங்க.
கண்டசாமி தொன்னுங்க, முருக்கா தொன்னுங்க, அம்பல தொன்னுங்க, குடுறதி தொன்னுங்க, தந்தி தொன்னுங்க, செவன தொன்னுங்க.
ஃபேன் துண்ணுங்க, ஃபேன் துண்ணுங்க.
ஒன்
ஆ
தந்தைய உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நான் நன்றி சொல்லுவோம்.
இன்னும் கடமை கடமை
ஓகேவா? அப்புறம் இன்னைக்கு மத்தியானம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கேன். செம்ம தூக்கமா, செம்மையாக தூங்கணும் தான்.
ஐ
அப்போ சின்ன சவுண்டு கேட்டால் இருந்துச்சு. ஒரு தடவை என்னாச்சுன்னா, எங்கள் அப்பா இருந்தார். அப்போ வெளியே ஒரு டிவி இருந்துச்சு.
டிவி மேலே வாட்சி. அப்போல்லாம் இந்த செல்ஃபோன், ஒரு செல்ஃபோனில் வந்து ஒரு மோட்டர் நான் வச்சுருந்தேன். அதில் ஒரு கயிறு வரும் கழுத்தில் மாட்டுறது, ஞாபகம் இருக்கா? அப்போ ஒரு திருடன் அந்த ஜன்னலண்டை வந்து நீ நீயே சொல்லு
நெட்டு கொம்பு நெட்டு கொம்பு
நீட்டாக எங்கள் அப்பா தூங்கிட்டு இருக்கார் கட்டில். ஒரு திருடன் அந்த ஜன்னல் இருக்குது. அப்போ அந்த ஜன்னல் பக்கத்தில் வந்து காலியாக இருந்துச்சு. நீட்டாக ஒரு கொம்பு வந்துட்டு போல இருக்கு. இவன் படுத்து தான் பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு ஏன்னு குரலை குத்துருக்கான். எப்படி குரலை குத்த நீ?
ஏய்
குரலை குத்தானே அவன் திருட வச்சுட்டு ஓட்டான். காலை நான் வந்து கதை திறந்து பார்க்குறேன், காப்பி கொடுக்கலாம் சொல்லி எங்கள் அப்பாவுக்கும் இவனுக்கும் பார்த்தா தலைக்கு மேலே நீட்டாக ஒரு கொம்பு, டிவிக்கும் ஜன்னலுக்கும் மெலிசா நீட்டாக அந்த மூங்கில் கொம்பு மாதிரி வந்துச்சு. என்னடா சூரியன்னு கேட்டால் இரவு சொட்டோ. சொட்டனா திருடன். திருடன் சொல்லு, திருடன் சொல்லு, திரு டன் சொல்லு.
ஜட தேட்ரான் தேட்ரோன் தேட்ரோட்டன்
ஆ வந்துடா சொன்னா போல சொட்டோன்ட்டு. அவன் பார்த்தா அங்கே பார்த்தா காம்பவுண்டு
நெட்டு கொம்பு நெட்டு கொம்பு
ஒரு சின்ன நீட்டு கொம்பு, ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட சூரியன் எந்திரிச்சிடும் இல்லை? நல்லா தூங்கினா இன்னைக்கு. அதான் என்ன சொல்கிறது, வயசாகுது இல்லையா, அதான் நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
ஜிம்பு பாப்பா வா.
இன்னும் சொல்ல நான் மறந்துட்டேன்,
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாவா
இன்னும் மறந்து மறந்து போயிடுது. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, வீட்டுக்கார சொல்லு. அவங்க ஜீப் அவங்களும் சொல்லி விட்டு மறந்துடுவாங்க.
வேணும் ஜிம்பு மாவா ஓ
ஓ வா வா போ, அது வர சொல்ல அப்போ வீட்டுக்கு வருவாங்க.
ஆ
ஆ வாங்க வாங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க.
வாங்க.
ஆமாம் ம்
கின் கின் கின்
ஆ டிங்கி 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 டிங்கி. வாழைப்பழமானு கேட்டியா?
வள்ளப்பள்ளம் வேணும்.
வாழைப்பழம் நான் இது என்னது?
இந்தாங்க வள்ளப்பள்ளம்
நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்?
ஒன்று ரூபா
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ஒன்று
ஒன்று இந்தா இருக்கு, இன்னொன்று எங்க?
ஒத்தஞ்சு
ஏய் நான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தேன்?
ஒன்று ரூபா
ஒரு ரூபா எத்தனை வாழைப்பழம்?
ஒன்று
ஒன்று இங்கே இருக்கா, இன்னொன்று எங்க?
ஆ இது
ஏய் இது யார் காமெடி? இது யார் காமெடி?
வள்ளம் கொண்டமன்னி செந்தில் கொண்டமந்தி செந்தில் செந்தில்.
அப்புறம் பார்த்தீங்களா டிவி எப்படி பார்த்துரு? இவனுக்கு டிவி தான் உலகம், உலகம் தான் டிவி. டிவி மண்டியிலனா சூரிய எதுவுமே தெரியாது இல்லை? டிவி எல்லாம் பார்க்குறேன்.
ம்
ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள். ஜீபும்பா சொல்லு அவங்களுக்கு.
ம் சாமி பாட்டு நான் பல்
ஆ சாமி பாட்டு வந்துச்சுன்னா பில் அடிப்பான். என்ன பாட்டு அது?
காக்க காக்க நோக்க நோக்க தாக்க தாக்க
ஆ ஆ ஆ ஆ
பாம் நோக்கம் தொக்கம் பாம்
ஆ காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க கேப்பா.
காக்க காக்க கணக்கு காக்க நோக்க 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 தாக்க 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 பாக்க Kapa kapa kapam.
so அந்த டிவியில் பாட்டு வரும், கூடயே பாருன்னு ஜிங் ஜிங்னு போட்டுருப்பான். இவன் தான் சாமி இவ்வளோ டீப்பாக கும்பிட்றான். அவ்வளோ பேர் நிறைய பேர் கும்பிட்றாங்கன்னா கூட தெரியாது. ஆனால் அதிகம், ஆனால் ஒன்றுங்க சத்தியமாக சொல்கிறேன், இது உண்மையால நீங்கள் சொல்லுங்கள், யார் சாமியை அதிகம் கும்பிட்றாங்களோ அவங்கள தான் சோதனை ரொம்ப லைஃப்பில் இருக்கும்.
அஞ்சு மணி.
ஆமாவா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள்.
அஞ்சு மணி போச்சு, அஞ்சு மணி.
ஆ ரைட். அஞ்சு ஆறு மணிக்கு வரும் கந்த சஷ்டி வாசம். ஆறு மணி அஞ்சு மணிக்கு வருமா?
தொட்டி.
சுற்றி வருமா அது? சரி
அஞ்சு மணி தொட்டி.
சரி சரி ஓகே. இந்த துணி
கை.
அன்னைக்கு கதவுல கை நசிக்கின மேலே இன்னும் கொண்டு என் சாத்தான் சிவப்பு செய்ய இந்த நான் மேலே ஒரு கதவு காமி, இரும்பு கதவு.
பாபா மேக்கப். The makeup the.
குழந்தை மேவரிக்கு வெளியே வரான்னு சொல்லிட்டு கதவு மூடுறப்போ கவனிக்காமல் கையில் முட்டேன். அப்படியே கதவு நசுங்கிடுச்சு. ரெண்டு நாள் வலி தெரியல. அப்புறம் பார்த்தா வலி உயிர் போகுது.
மஞ்சா.
ஆ மஞ்சா என்ன பண்ணும்?
மஞ்சா. மஞ்சா.
மஞ்சா தடவுமா?
மா மன மஞ்சா.
மஞ்சள்னா என்னது?
நங்கம்ம சொட்டு மஞ்சா.
நகை சுற்றி வந்தால் மஞ்சள். எலுமிச்சம்பழமா?
ஆ.
ஓ மஞ் இந்த எலுமிச்சம்பழம் வைக்க சொல்கிறான். மஞ்சப்பழம் மஞ்சப்பழம் எலுமிச்சம்பழம் அவன் சொல்ல வரல.
ஆ.
நகை சுற்றி நகை சுற்றி ஆ நகை சுற்றி வந்தால் மஞ்சள் வைக்கணும்.
மஞ்ச சொட்டு கொன. மஞ்சா.
இப்போ இது நகை சுற்றி கிடையாது, இன்னும் தெரில, இப்போ எனக்கு தெரில, குழந்தையோட தூக்கம்.
மன மஞ்சா. நகம் சொட்டுனா.
நகை சுற்றி இல்லை, கதவு நசிக்கணும். என்னமோ ஆகிட்டு இருக்கு, வலிக்கு தாங்கலை. சரி ஓகே பார்க்கலாம்.
The makeup Babu.